வணக்கம், நான் Dr.shanthi krishna ragu from Ashwin homeo clinic. நான் சொல்ற இந்த அறிகுறிகள் உங்க குழந்தைக்கு இருந்தா கொஞ்சம் அவேரா இருங்க. உங்க குழந்தை அடிக்கடி தொண்டை வலின்னு சொல்றாங்களா, இல்ல தொண்டையில இங்க கை வச்சு அமுக்குனா வலிக்குது அப்படின்னு சொல்றாங்களா, டெண்டர்னஸ்ன்னு சொல்லுவோம். அது மாதிரி நம்ம வாயை திறக்க சொல்லி டார்ச் அடிச்சு பாத்தீங்கன்னா இங்க ரெண்டு கோலங்கள் இருக்கும், டான்சில் கோலங்கள். அது சிகப்பா இருக்குதா, அப்படி இல்லைன்னா மஞ்சளா வெள்ளையா பூத்த மாதிரி இருக்குதா, அதுல சலம் கோத்த மாதிரி சின்ன கட்டிகள் இருக்கா, இந்த டான்சில்ல வீக்கங்கள் தெரியுதா அப்படின்றத பாருங்க. அது மாதிரி புண்ணா தொண்டை வலிக்குதுன்னு சொல்றாங்களா, இல்ல அந்த இடங்கள்ல புண்ணு இருக்கிற மாதிரி இருக்கா, அடிக்கடி தலை வலிக்குதுன்னு சொல்றாங்களா, பசியே கொஞ்சம் கூட இல்ல, பசிக்க மாட்டேங்குது பசிக்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்களா, சாப்பிட்டா வயிறு வலிக்குது காது வலிக்குது அப்படின்ற மாதிரி எதுவும் சொல்றாங்களா, அது மாதிரி முழுங்கும் போது சாப்பாடை விழுங்குறதுக்கு ரொம்பவும் கஷ்டப்படுறாங்களா, முழுங்குனா தொண்டை வலிக்குதுன்னு சொல்றாங்களா, இல்ல முழுங்கும் போது கஷ்டமா இருக்கு, சாப்பாடை வந்து பெரிய உருண்டை சாப்பிட முடியாம கொஞ்சம் கொஞ்சமா நல்லா பனைஞ்சுதான் கொடுத்தா சாப்பிட முடியுது, அந்த மாதிரி எதுவும் கம்ப்ளைண்ட் பண்றாங்களா, பிரீத் பண்றதுல சிரமப்படுறாங்களா, ஃபீவர் இருக்கா, இல்ல அடிக்கடி குளிர் ஜுரம் மாதிரி வருதா, சில்லுன்னு ஆயிடுதா உடம்பு. அது மாதிரி இந்த கழுத்துக்கிட்ட இந்த இடத்துட்ட தொட்டு பாத்தீங்கன்னா ஒரு உருளை உருள்ற மாதிரி இருக்கும், இந்த இடத்துக்கிட்ட எல்லாம் பார்த்தோம்னா ஒரு உருண்டை உருள்ற மாதிரி இருக்கு, அப்படி அது மாதிரி எதுவும் இருக்கா, இல்ல வாயில வந்து ரொம்ப பேட் பிரீத் ஸ்மெல், வாய் வந்து எப்போதுமே ஒரு ஸ்மெல்லா இருக்கா அப்படின்றத பாருங்க. அதாவது தொண்டை வந்து கரகரப்பா பேசுறாங்களா, கழுத்து ரொம்ப ஸ்டிஃபா இருக்கிற மாதிரி இருக்கா, வாமிட் பண்றாங்களா அடிக்கடி, இதெல்லாம் நோட் பண்ணி பாருங்க. ஸோ இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்க குழந்தைக்கு டான்சிலைட்டிஸ் இல்லைன்னா டான்சில் என்லார்ஜ்மெண்ட் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அறிகுறிகள் இருந்துச்சுன்னா நம்ம அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல அடிக்கடி ஃபீவர் வருது, தொண்டை வலி வருது, முழுங்க சிரமப்படுறாங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம டான்சில பெருசாக்கிட்டு போகும்போது நமக்கு சர்ஜரி தான் ஆப்ஷன் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம இந்த அறிகுறிகள் தென்படும் போதே நீங்க அழகா பார்த்து ஒரு ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணீங்கன்னா சிம்பிளான ஹோமியோபதி மருந்துகள் கொண்டு 3 மாசத்துல அறுவை சிகிச்சை இல்லாம பக்க விளைவு இல்லாம உங்களுக்கு குழந்தையோட டான்சிலைட்டிஸ்ன்ற கம்ப்ளைண்ட்டை எளிமையா சரி பண்ண முடியும். ஸோ மறக்காம அந்த குழந்தைகளுக்கு தினமும் சுடு தண்ணியில கல்லுப்பு போட்டு கார்கிள் பண்ண கொடுங்க. இரவு நேரங்களில் தினமும் கார்கிள் பண்ணிட்டு அற்புதமான சைடு எஃபெக்ட் இல்லாத ஹோமியோபதி மருந்துகள்ல லாக்கசிஸ், பெரைட்டா கார்ப், லைக்கோபோடியம்னு எண்ணற்ற மருந்துகள் இருக்கு. எந்த சைடு இருக்கு, அதுல பஸ் ஃபார்மேஷன் இருக்கா, ஃபாலிகுலர் டான்சிலைட்டிஸா, டான்சிலித்துன்னு சொல்லக்கூடிய அதுல இருந்து கல்லு வருதா, ஸோ அதெல்லாம் பொறுத்து ஹோமியோபதியில பக்க விளைவில்லாத மருந்துகளை நாங்கள் தேர்வு செஞ்சு கொடுக்கும்போது எளிமையா இந்த டான்சிலைட்டிஸை ஆப்ரேஷனே இல்லாம குணப்படுத்திக்க முடியும். உங்க வீட்டு செல்ல குழந்தைகளுக்கு இந்த சீசன்ல வரக்கூடிய ஒரு பிரச்சனையா இந்த டான்சிலைட்டிஸ் இருக்கும். ஸோ இது வந்து அடிக்கடி ஃபீவர், சில்லு, அடிக்கடி தொண்டை வலி இப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய ஹோமியோபதி மருத்துவர் அணுகுங்க. பக்க விளைவில்லாத மருந்துகளை எடுத்துட்டு எளிமையாக குணப்படுத்திக்கோங்க. நன்றி.